மத்திய அமைச்சர் ஷோபா செய்தியாளரை சந்தித்து மன்னிப்பு கோரினால் ஏற்கப்படும் என தமிழ்நாடு அரசு தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் மதன் இணைந்திருக்கிறார். மதன், வழக்கின் பின்னணி என்ன, என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, விரிவாக பதிவு செய்யலாம்.
பெங்களூரில் உள்ள ராமேஸ்வரம் காஃபேவில் நடந்த அந்த குண்டு வெடிப்பு சம்பவத்திற்கு தமிழகத்தை சேர்ந்த நபர் தான் காரணம் என மத்திய இணையமைச்சர் ஷோபா ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்த ஒரு பேச்சு ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக திமுக தரப்பில் கொடுக்கப்பட்ட புகாரின் பேரில் அவருக்கு எதிராக 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்றுதான் ஷோபா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்தார். இந்த வழக்கு கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தி ஷோபா மன்னிப்பு கோரினால் அது ஏற்கப்படுமா என்பது தொடர்பாக தமிழக அரசு தன்னுடைய விளக்கத்தை தெரிவிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதன் பிறகுதான் இந்த வழக்கானது இன்று மீண்டும் நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போ தமிழக தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தி ஷோபா மன்னிப்பு கோரினால் அதை ஏற்க தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பேசியதுக்கு மன்னிப்பு கோருகிறேன், தமிழ் மக்கள் மீது மரியாதை வைத்திருக்கிறேன், இனி இது போன்று பேச மாட்டேன் என்று ஷோபா தெரிவிக்க வேண்டும் என்றும் தமிழக தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் ஷோபா தரப்பை பொறுத்த வரைக்கும் இது போன்று செய்தியாளர் சந்திப்பு நடத்துவதற்கு பதிலாக மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்வதாக ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் இந்த வாதத்தை ஏற்க மறுத்த நீதிபதி ஒரு செய்தியாளர் சந்திப்பின் போது இது போன்று பேசிவிட்டு அதே போல செய்தியாளர் சந்திப்பில் தான் இது போன்ற மன்னிப்பு கோர வேண்டும் என்று தெரிவித்தார். அது மட்டுமில்லாமல் இந்த வழக்கு விசாரணை மீண்டும் ஆகஸ்ட் 16ஆம் தேதி தள்ளி வைக்கப்பட்டது. அதற்கு முன்னதாக இது ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் ஷோபாவுக்கு இன்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மதன்.